வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசார காலம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகிறது. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகின்றது. குறித்த காலத்துக்கு பின்னர் எந்தவொரு தனிநபரோ அல்லது குழுக்களோ வேட்பாளர்களை பிரசாரம் செய்வது, ஊக்குவிப்பது போன்றன தேர்தல் சட்டங்களை மீறும் செயலாகும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் நடைமுறையை உறுதி செய்வதற்காக கடுமையான விதிமுறைகள் நடைமுறையில் உள்ளன. பிரச்சார காலம் முடிவடைந்தவுடன் பொது பேரணிகள், விளம்பரப் பொருட்கள் விநியோகம் அல்லது வீடு வீடாக பிரசாரம் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டாது. எந்தவொரு பிரசாரத்துக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த 5 வருடங்களில் நிச்சயமாக நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் என ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். வாய்ப்பு கேட்கும் அரசியல்வாதிகளிடம் நாட்டை ஒப்படைத்து எதிர்காலத்தை இருளாக்கி விடாதீர்கள் என சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மினுவாங்கொடையில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார வீழ்ச்சியின் பின்னர் மிக வேகமாக முன்னேறிய ஒரே நாடு இலங்கை என்பதை சர்வதேச சமூகம் தற்போது ஏற்றுக்கொண்டுள்ளது. அவ்வாறானது ஒரு புரட்சியை செய்ததன் மூலம் அடுத்த 5 வருடங்களில் நிச்சயமாக நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். வாய்ப்பு கேட்கும் அரசியல்வாதிகளிடம் நமது எதிர்காலத்தை ஒப்படைத்து நாட்டையும் எதிர்காலத்தையும் இருளடைய செய்ய வேண்டாம். இந்த நாட்டின் அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக 3 பிரதான அரசியல் கட்சிகள் நாட்டுக்காக ஒன்றிணைந்துள்ளன. சஜித்துக்கு வழங்கப்படும் வாக்கு அனுரவுக்கு தட்டில் வைத்து வழங்கும் வாக்காகும். அதே போன்று நாமலுக்கு அளிக்கப்படும் வாக்கும் அனுரவுக்கு தட்டில் வைத்து வழங்கும் வாக்கு என்பதை பொதுஜன பெரமுனவில் உள்ள அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும்.
තේරුණේ නැද්ද ඔබේ වේදනාව? ආහාර නැතුව පොලිමේ හිටපු එක, භූමි තෙල් නැතුව පොලිමේ හිටපු එක, ගෑස් නැතුව පොලිමේ හිටපු එක, පෝර නැතුව හිටපු එක, ඒ දුක තේරුණේ නැද්ද?
தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான மாபெரும் பரப்புரை கூட்டம் நேற்று யாழ்ப்பாணம் மூளாய் வேரம் பகுதியில் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையின் ஏற்பாட்டில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான மாபெரும் பரப்புரை கூட்டம் நேற்று மாலை மூளாய் வேரம் பகுதியில் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையின் தலைவர் ஈஸ்வரபாதம் சரவணபவனது தலைமையில் இடம்பெற்ற இந்த பரப்புரை கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம், வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர்கள், பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர்கள், கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக யாழ்ப்பாணம் இணுவிலில் நேற்று தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாவண்ண அரியநேத்திரனை ஆதரித்து யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் நேற்றிரவு தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. இணுவில் அண்ணா சனசமூக நிலையம் ஒன்றில் குறித்த தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. கூட்டத்தில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போன ஐங்கரநேசன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் பவன கஜதீபன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தீனா நிரோஷ், வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் கானா தர்ஷன், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். கடந்த காலத்தை மறவாது எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டும் என சுயேட்சை வேட்பாளர் ரணில் கோரிக்கை விடுத்துள்ளார். 2022ஆம் ஆண்டில் தங்கள் எதிர்கொண்ட துன்பங்களை மறவாது சரியான தீர்மானத்தை எடுத்து நமது எதிர்காலத்துக்கான பயணத்தில் இணைந்து கொள்ளுமாறு சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனைவரிடமும் கோரிக்கை விடுத்துள்ளார். ரணசிங்க பிரேமதாசவுக்கு எதிராக குற்றப்பிரேரணை கொண்டுவரப்பட்ட வேளையில் தானே அவரையும் ஐக்கிய தேசிய கட்சியையும் பாதுகாத்து முன்னோக்கி கொண்டு சென்றதாக ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டில் நாட்டில் ஏற்பட்ட அமைதியின்மையின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் மயிரிழையில் உயிர் தப்ப தானே காரணம் எனவும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். தெல்கொட பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ඉතින් ඒ වගේම ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයෙන් සජබෙන් කණ්ඩායම් ඇවිල්ලා අපි ආණ්ඩුවක් ගෙනිච්චා. අද මේ මූලික ප්‍රශ්න විසඳලා තියෙනවා. අද ජීවත් වෙන්න පුළුවන්. එදා තිබුණේ ප්‍රශ්න නෑ අද.
இங்கு கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர் ருவான் விஜயவர்தன, பியகம சுதந்திர வர்த்தக வலயம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் திட்டம் என தெரிவித்தார். பியகமவில் இருந்து அரசியலுக்கு பிரவேசித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு வீடு வீடாக சென்று ஆதரவு வழங்கியவர்களும் இங்குள்ளனர். அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பியகமவுக்கு பெரும் சேவைகளை ஆற்றியிருக்கின்றார். பியகம சுதந்திர வர்த்தக வலயம் அவரின் திட்டமாகும். அதேபோல் பியகமவில் சர்வதேச தரத்திலான வைத்தியசாலை ஒன்றை அமைப்பதாகவும் உறுதியளித்திருக்கின்றார். எவ்வாறாயினும் மக்கள் சேவை செய்வதற்கு அவருக்கு பதவி அவசியமில்லை. தனக்கென இருந்த ஒரே வீடு தீயில் எரிந்ததை பொருட்படுத்தாமல் நாட்டு மக்களின் துயரத்தீயை அணைக்க முன்வந்தார். எதிர்க்கட்சிகளுக்கு நாடு குறித்து தெளிவான பார்வை இருக்கவில்லை. அவ்வாறு இருந்திருந்தால் 2022 ஆண்டில் அவர்கள் நாட்டை பொறுப்படுத்தியிருப்பார்கள். மக்களுக்காக எதனையும் செய்ய முடியாது என்பதாலேயே அவர்கள் பின்வாங்கினர்.
එතුමාගේ දක්ෂතාවය ගැන ඔබ සියලු දෙනාට කියන්නට අවශ්‍ය නැහැ. මං හිතන්නේ මෙතන ඉන්නවා එදා අපේ ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා එදා මේ ආසනයේ සංවිධායක හැටියට වැඩ කරනකොට එතුමාත් එක්ක ගෙයින් ගෙයට ගිය කණ්ඩායමකුත් මෙතන ඉන්නවා. ඒ නිසා මම හිතනවා අද
யாழ்ப்பாணம் நல்லூரில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக நேற்று தேர்தல் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் நல்லூர் சங்கிலியன் சிலையடியில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக நேற்று தேர்தல் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன், வடமாகாண சபையின் அவைத்தலைவர் CVK Sivagnanam, கட்சியின் ஆதரவாளர்கள், தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் பங்கேற்றனர்.
யுத்தம் முடிந்த பிறகு நடந்த 3 ஜனாதிபதி தேர்தல்களையும் நாங்கள் தேர்ந்தெடுத்து அறிவித்த வேட்பாளருக்கு எங்களுடைய மக்கள் 80% அளவிலே கூட ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையாக வாக்களித்திருக்கிறார்கள். அதன் மூலமாக பெரும் செய்தியையும் சொல்லி இருக்கிறார்கள். தாயகம் என்று சொல்லுகிறார்கள். தாயகம் எங்கே இருக்கிறது? எங்களுடைய நிலத்திலே இருக்கிறது, எங்களுடைய மக்களிலே இருக்கிறது. அந்த நிலத்திலே எங்களுடைய மக்கள் வாழ்வதிலே தான் அது தங்கி இருக்கிறது. தேசமாக நாங்கள் எழுவோம் என்று சொல்லுகிற போது ஒரு நிலப்பரப்பிலே ஒரு மக்கள் கூட்டமாக நாங்கள் வாழுகிற போதுதான் நாங்கள் தேசமாக இருப்போம். அந்த வாழுகிற உரிமையை நாங்கள் கைப்பற்ற வேண்டுமாக இருந்தால், எங்கள் வசம் வைத்திருக்க வேண்டுமாக இருந்தால், இருக்கிற எங்களுடைய இருப்பையே பாதுகாக்க வேண்டியதாக இருந்தால் பல சூட்சுமங்களை நாங்கள் செய்ய வேண்டியாகும்.
அதிலே மிகவும் பிரதானமான ஒரு விடயம்தான் நாட்டினுடைய ஜனாதிபதியை தெரிந்தெடுப்பது. எங்களை கொன்று குவித்த ராணுவ தளபதிக்கு எங்களுடைய மக்கள் மதிநுட்பத்தினாலே வாக்களித்தார்கள். ஒரு பெரும் செய்தியை சொன்னார்கள், ஒற்றுமையாகத்தான் வாக்களித்தார்கள். சிங்களவனுக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று எங்களுடைய மக்கள் மறுத்து புறந்தள்ளி இருக்கவில்லை, பகிஷ்கரிக்கவில்லை. தமிழனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி சிவாஜிலிங்கத்துக்கு வாக்களிக்கவே இல்லை. தீர்க்க தரிசனத்தோடு, தூர நோக்கோடு, மதிநுட்பத்தோடு வாக்களியுங்கள். சிங்கள வேட்பாளருக்கு தான் வாக்களிக்க போகிறீர்கள். கடந்த 3 தேர்தல்களிலேயும் சிங்கள வேட்பாளர்களுக்கு தான் வாக்களித்தீர்கள். கடந்த 3 தேர்தல்களிலேயும் உங்களை சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கும்படியாக பிரச்சாரம் செய்தவர்கள், வீதி வீதியாக துண்டு பிரசுரம் கொடுத்தவர்கள் இன்றைக்கு திடீரென்று ஏதோ நேற்றைக்கு தான் திரும்பவும் பிறந்தவர்களைப் போல, இன்றுதான் தமிழர்களாக பிறந்தவர்களைப் போல தமிழன் தமிழனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இனவாதத்தை கக்குகிறார்கள். அது இனவாதம். எங்களுடைய கட்சியை மலினப்படுத்துவதற்கும் எங்களுடைய கட்சியை பலவீனப்படுத்துவதற்கும் வெளியிலே இருந்து செய்த சதி வேலைகள், சதிகள் ஓரளவுக்காவது வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய ஆதங்கம். அப்படியாக கட்சிக்குள்ளே இருந்து கூட கட்சியை மலினப்படுத்துகிறவர்களுக்கு நீங்கள் தான் சரியான பாடம் புகட்ட வேண்டும். இறுதியிலே ஒரு ஜனநாயகத்திலே மக்கள் தான் சரியான தீர்ப்பை கொடுக்க வேண்டும்.
ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவாக கிளிநொச்சியில் நேற்று பிரசாரம் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவாக கிளிநொச்சியில் பிரசாரம் இடம்பெற்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹேந்தனசி தலைமையில் அம்பாள்குளம் பகுதியில் பிரசார நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதில் தேசிய மக்கள் சக்தியின் மாவட்ட அமைப்பாளர் மரங்கன் மோகன் உள்ளிட்ட கட்சி ஆதரவாளர்கள் பங்கேற்றனர். தமிழீழ விடுதலை புலிகளுடன் தொடர்புபட்டு சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்ய முயற்சி எடுக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுடன் தொடர்புபட்டு சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்ய முயற்சி எடுக்கப்படும் எனவும் அதனை மேற்கொள்ள மக்கள் ஆணை தேவை எனவும் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று மன்னார் நகர பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் இவ்வாறு குறிப்பிட்டார். மன்னாரில் பல திட்டங்களை முன்னெடுக்கும் நோக்கிலேயே இங்கு வருகை தந்திருக்கின்றேன். மன்னாரில் பாரிய வளம் உள்ளது. அதில் ஒன்று சூரிய சக்தி. அதை நாம் முழுமையாக பயன்படுத்துவோம். மன்னாரை சூரிய சக்தியின் மத்திய நிலையமாக மாற்றுவோம். மன்னார் கடலில் இருந்து நல்ல காற்று வீசுகின்றது, அதையும் பயன்படுத்துவோம். அந்த சக்தி இந்தியாவுக்கும் தேவைப்படுகின்றது. இங்கு வாழும் மக்கள் சிங்கள முஸ்லிம் மக்கள்.
நன்கு வாழ வழி செய்வோம். மன்னாரில் சிங்கள கிராமங்களில் வாழும் மக்கள் எதுவித அச்சமுமின்றி வாழ முடியும். சிங்கள கிராமங்களில் 5 பன்சலைகள் உள்ளன. அவற்றையும் நாம் பொறுப்பேற்போம். தமிழீழ விடுதலை புலிகளுடன் தொடர்புபட்டு சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்ய முயற்சிப்போம். மன்னாரை மேம்படுத்தி மன்னாரில் இருந்து திருகோணமலைக்கு புதிய பாதையொன்றை அமைப்போம். கமத்தொழிலை ஊக்குவிப்போம். இவற்றையெல்லாம் செயற்படுத்த எம்மால் முடியும். 21ஆம் தேதி நீங்கள் சிலிண்டருக்கு வாக்களியுங்கள், நாம் வெல்வோம் என குறிப்பிட்டுள்ளார்.
ඇති කරන්න. ඒක කරන්න එකයි ඕනේ.
அதை செய்வதற்கு ஒன்றுதான் தேவை.
මට වරමක් දෙන්න ඒක කරන්න. මම මෙතෙක් ආවේ මට පාර්ලිමේන්තුවේ වරම මේ රටේ ආර්ථිකයේ ස්ථාවරභාවය ඇති කරන්න. රට දියුණු කරන්න මං වරම ඉල්ලන්නේ.
நான் இங்கே
එහෙනම් සැප්තැම්බර් 21 වෙනිදා ගෑස් සිලින්ඩර් ළඟින් කතරේ ගහන්න කියලා ඉල්ලමින් අපි දිනනවා, අපි දිනනවා, අපි දිනනවා කියලා ප්‍රකාශ කරමින්.
தமிழ் பொது வேட்பாளர் பாவண்ண அரியநேத்திரனை ஆதரித்து மட்டக்களப்பில் தேர்தல் பிரசார கூட்டம் நடைபெற்றது. தமிழ் பொது வேட்பாளர் பாவண்ண அரியநேத்திரனை ஆதரித்து மட்டக்களப்பு கல்லடியில் தேர்தல் பிரசார கூட்டம் எழுச்சியாக நேற்று மாலை நடைபெற்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தம் கருணாகரத்தின் ஒழுங்குபடுத்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பெருமளவான மக்கள் பங்கேற்றனர். ஜனாதிபதி வேட்பாளர் பாவன அரியநேத்திரனும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு கிளையின் பொருளாளரும் முன்னாள் எம்பியுமான CN Yogeswaran, Tamilarasu கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவனா ஸ்ரீநேசன் உட்பட தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முக்கியஸ்தர்கள் பலரும் பிரசார கூட்டம் மேடையில் பிரசன்னமாகி பொது வேட்பாளருக்கான தமது ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தனர். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை சேர்ந்த பிரமுகர்களும் பிரசார கூட்டத்தில் பங்கேற்றனர்.
யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரன் MA Sumanthiran அவர்கள் மானிப்பாயிலே நடந்த சஜித் பிரேமதாசாவின் பிரச்சார மேடையிலே வீராவேசமாக பேசுகின்றார். தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற அரியநேந்திரன் என்கின்ற மாயமானை துரத்தி அடிக்க வேண்டும் என்கின்றார். அடுத்த பாராளுமன்றம் வந்தால் யார் மாயமான் யார் நிஜமான மான் என்பதை தமிழ் மக்கள் உங்களுக்கு கூறுவார்கள் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவரது சீடர் மட்டக்களப்பிலே இருக்கின்றார். இன்று சஜித் பிரேமதாசாவுடன் கிழக்கு மாகாணத்திலே கைகோர்த்திருப்பவர்களை நீங்கள் ஒவ்வொருவராக அடையாளப்படுத்தி பாருங்கள். மட்டக்களப்பிலே இருக்கும் முக்கிய அரசியல்வாதி ஹிஸ்புல்லா தம்பி சாணக்கியன் 2015 ஹிஸ்புல்லாவுடன் எலெக்ஷன் கேட்டவர். நான் நினைக்கின்றேன் அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலும் அதே சின்னத்திலே ஹிஸ்புல்லா, சாணக்கியன், சஜித்துடைய கட்சி எல்லோரும் நீங்கள் ஒரே தேர்தல் ஒரே சின்னத்தில் தேர்தல் கேட்பதற்கான ஆயத்தம் செய்கின்றீர்களா என்பதை கேட்கின்றேன்.
சுவரொட்டி ஒட்டுவதற்காக உயிரை கொடுத்த காலம். இன்றைக்கு காசு கொடுத்து சுவரொட்டி ஒட்டும் ஒரு காலம்.
இந்த சீரழிவிலிருந்து தமிழ் அரசியலை மீட்பதற்காகத்தான் தமிழ் மக்கள் பொதுச்சபை எழுந்தது. சீரழிந்து போனோம் நாங்கள். வடக்காய் கிழக்காய், கட்சிகளாய் கொள்கைகளாய், கட்சிகளுக்குள் குழுக்களாய், குழுக்களுக்குள் முகநூல் குழுக்களாய் சீரழிந்து சிதறி போனோம். சாதியாய் சமயமாய், திருச்சபைகளுக்குள் பிரிவுகளாய், பழைய மாணவர் சங்கங்களுக்குள் பிரிவுகளாய் சிதைந்து சிதறி போனோம். கடந்த 15 ஆண்டுகளிலும் நாங்கள் சிதறிக்கொண்டே போகின்றோம். எங்களை சிதறடிக்க வேண்டும் என்று நம்பும் சக்திகளுக்கு நாங்கள் தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அரியநேத்திரனுக்கு நீங்கள் கொடுக்க போகும் ஒவ்வொரு வாக்கும் உங்களுக்கு, நீங்கள் வெல்வதற்காகத்தான் நீங்கள் அவருக்கு வாக்களிக்கிறீர்கள், அவர் வெல்வதற்காக அல்ல. அவருடைய வெற்றி ஒரு குறியீடு, ஆனால் அந்த வெற்றி உங்களுக்கும் உங்கள் தலைமுறைகளுக்குமே சேரும். எனவே நீங்கள் வெல்வதற்காக வாக்களியுங்கள்.
2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகின்ற போது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு கூறியது. அப்பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அதில் தோல்வி அடைந்தார். அப்பொழுது நாங்கள் என்ன கூறினோம்? புத்திஜீவிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன கூறினீர்கள்? ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்திருந்தால் இந்த போராட்டத்தை அடக்கி இருக்க மாட்டார் என்ற கருத்து இருந்தது. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் 2004ஆம் ஆண்டு தங்களை இரண்டாக பிரித்ததற்காக கொடுத்த தண்டனை தான் 2005ஆம் ஆண்டு என்ற தேர்தலை பகிஷ்கரிக்க வைத்தது என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லுகின்றேன், எந்த ஒரு சிங்கள வேட்பாளரையும் என்னிடம் வச்சு கொழுவி வாக்களிப்பதை விடுங்கள். தனித்துவமாக இனம், தன்மானத்தான இனம், பல மாவீரர்களை என்ற இனம், பல பொதுமக்களுக்கு பலி கொடுத்த இனம், நாங்கள் நாங்களாக இருக்க வேண்டும் என்பதை சிந்தியுங்கள். இதற்காக நீங்கள் வாக்களிப்பீர்களாக இருந்தால் பல மாற்றங்களை எதிர்வருகின்ற 27ஆம் தேதி நாங்களும் நீங்களும் சேர்ந்து முடிவெடுப்போம்.
நாங்கள் தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள். இது மட்டக்களப்பு மாவட்டத்தின் தமிழரசு கட்சியின் பொருளாளர் நான் அண்ணன் ஸ்ரீநேசன் அவர்கள் தமிழரசு கட்சியின் செயலாளர், வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியின் உபதலைவர், மகளிர் அணி செயலாளர் இங்கு இருக்கிறார் ரஜினி அம்மா அவர்கள். நாங்கள் வந்திருக்கிறோம். தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகள் இல்லை என்று நீங்கள் யாரும் சொல்ல முடியாது. சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று பிரச்சாரம் செய்தவர்களை பார்த்தால் திருமணத்தால் சிங்களமானவர்கள், அடுத்த பக்கத்தால் பார்த்தால் தாய் தகப்பனால் சிங்களமானவர்கள், 50க்கு 50. இவர்கள் எல்லாம் என்ன சொல்லுவார்கள்? நீங்கள் தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டாம், உறவு இருக்கிறது சிங்களத்திலே, அவர்கள் கோபித்து விடுவார்கள். ஆகையால் தான் அவர்கள் உங்களிடம் வந்து, எங்கள் மக்களிடம் வந்து, நீங்கள் தமிழ் பொது வேட்பாளர் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்காதீர்கள், இந்த அரசாங்க சிங்கள பிரதிநிதிகளுக்கு வாக்களியுங்கள் என்று வீடு வீடாக துண்டு கொடுத்து திரிகிறார்கள்.
தமிழ் பொது கட்டமைப்பினரால் நிறுத்தப்பட்ட ஒரு வேட்பாளரை தமிழர்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று நினைப்பது முட்டாள்தனமான செயலா, அல்லது தமிழ் வேட்பாளர்களை வெற்றி பெற வேண்டும் என்று உழைப்பது முட்டாள்தனமான செயலா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். பொது வேட்பாளரை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் என்று பல கொக்கரிப்புகள் வடக்கு பகுதியில் கேட்டுக் கொண்டிருக்கின்றன. பொது வேட்பாளரை நிறுத்தியது முட்டாள்தனமான செயல்பாடு என்று சொல்லப்படுகின்றது.
பொது வேட்பாளர் என்பது ஒரு மாயமான் என்று சொல்லப்படுகின்றது. தங்களை தாங்களே அறிவு மேதைகளாக பிரகடனப்படுத்திக் கொள்ளுகின்ற சிலர் இப்படியான கருத்துக்களை மக்கள் மத்தியில் விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.